om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, ஒரே ஒரு முறை உன் அப்பன் முருகன் என்ன சொல்கிறேன் என கேட்டாலே உன் வாழ்க்கைக்கான சூட்சும ரகசியங்கள் பலவற்றை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கை என்றால் இப்படிதான் வாழ வேண்டுமா? இத்தனை நாள் நான் தவறான பாதையில் தவறான விஷயங்களை அறியாமலேயே செய்து விட்டேனா? நான் செய்த நல்லது கூட எனக்கு தவறாய்தான் வந்துள்ளதா என பல விஷயங்களும் உனக்கு புரிய வரும் என் செல்வமே. உன் அப்பன் முருகன் என்னையே நம்பி நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு நம்பிக்கையோடு நீ காத்திருந்தால் நீ நம்பவே முடியாத அளவிற்கு பல அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்விலும் உன் வீட்டிலும் கூட நிகழ்ந்தே தீரும். எந்த விஷயத்தில் யாருடைய மனம் மாற வேண்டும் என எதிர்பார்க்கிறாயோ அவர்கள் மனதிலும் நான் மாற்றத்தை உருவாக்குவேன். நீ எதிர்பார்க்கும் வேலை விஷயத்திலும் கல்வி விஷயத்திலும் உன்னுடைய உழைப்பு சம்பந்தமான விஷயத்திலும் தொழில் முன்னேற்றத்திலும் உன்னுடைய குடும்ப சம்பந்தமான அந்த ரகசியத்திலும் கூட நான் பல மாற்றங்களை உண்டாக்கத்தான் போகிறேன். ஏனெனில் இந்த உலகில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மனிதர்களுக்கும் கோடி கோடியாய் பல பிரச்சனைகள் இருக்கதானே செய்கிறது. ஒருவருக்கு பண பிரச்சனை இல்லை என்றால் மன பிரச்சனை இருக்கிறது. ஒருவருக்கு மனம் சந்தோஷமாக இருக்கிறது, இருப்பதை கொண்டு திருப்திகரமாக வாழ்கிறார் என்றால் அவருக்கு பண கஷ்டம் இருக்கதான் செய்கிறது. ஒரு சிலருக்கு ஆரோக்கிய குறைபாட்டால் நோய் நொடியால் நிம்மதி இல்லாமல் தவிக்கிறார்கள். ஒரு சிலருக்கு சொந்தங்கள் நிறைய இருப்பதால் பிரச்சனை. ஒரு சிலருக்கு சொந்தம் என யாருமே இல்லாமல் தனியாய் தவிக்கிறோமே, ஒரு அன்பு செலுத்தவும் ஆறுதல் சொல்லவும் அரவணைக்கவும் கூட ஒருவருமே இல்லையே, நம்முடைய குடும்பத்திற்கும் குழந்தைக்கும் யாராவது ஒருவர் வந்து நிற்க மாட்டார்களா என சொந்தம் என யாருமே இல்லாததால் கூட பல பேர் வேதனையோடு தான் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவர்களுக்கு எங்கு சென்றாலும் சொர்க்கம்தான். ஆனால் ஒரு சிலர் இல்லாத விஷயத்தையும் கிடைக்காத விஷயத்தையும் பெரிதாய் நினைத்து கொண்டு வருத்தப்பட்டே வாழ்க்கையை வீணாக்குகிறார்கள். யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என முடிவெடுத்த நான் எல்லா வகையிலும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை அவரவர்கள் வாழ்வில் கொடுத்துதான் வைத்திருக்கிறேன். ஆனால் மனிதர்கள் எப்போதும் இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்துதானே வருந்துகிறீர்கள். நடப்பது எதையும் மாற்ற முடியாது என் செல்வமே. ஆனால் நீ நினைப்பதை மாற்றிக்கொள்ளலாம் அல்லவா? ஒரு விஷயம் நடக்காது என தெரியும் போது கூட, தெரிந்தே பிறகும் கூட ஏன் இது நடக்கவில்லை, எதற்காக நடக்கவில்லை, இது இப்படிதானே நடக்க வேண்டும், அப்படித்தானே நிகழ வேண்டும் என ஏன் உன்னை நீயே துன்பத்தில் வீழ்த்திக் கொள்கிறாய்? எப்போது பார்த்தாலும் நிம்மதி வேண்டும், மன அமைதி வேண்டும் என தேடுகிறாயே தவிர உன்னுடைய தவறு என்ன, உன்னுடைய ஆசைகள் எதன் மீது இருக்கிறது, உன்னுடைய விருப்பம் ஏன் நிறைவேறவில்லை என யோசித்திருக்கிறாயா? ஆசைகளை கொஞ்சம் தள்ளி வைத்தால் நிம்மதி தானாக உன் வசப்படும். அப்புறமாய் உன் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளலாம் அல்லவா? எதுவாக இருந்தாலும் உடனே நடந்துவிட வேண்டும் என நீ யோசித்தால் அது யாருடைய தப்பு?
ஒவ்வொரு விஷயத்திற்கும் நேரங்காலம் இருக்கிறது. ஒவ்வொரு காரியத்தையும் நான் காரணத்தோடு தான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். நீ எதை நடக்க வேண்டும் என நினைக்கிறாயோ அதை நிச்சயம் உனக்குள்ளிருந்து நீயே நடத்தி முடிப்பாய். ஆம் என் செல்வமே, நீ நினைப்பதாகவே நீ உணர்கிறாயே அதையே உன்வசமாக நீ ஈர்த்தே தீர்வாய். உன் மனம் அடிக்கடி எதை சிந்திக்கிறதோ, உன் மனமானது அடிக்கடி எந்த விஷயத்தை பற்றி யோசனை செய்கிறதோ அதை இந்த பிரபஞ்ச சக்தியாக இருந்து உன் அப்பன் murugan நான் நிச்சயம் முடித்து கொடுப்பேன். எந்த விஷயத்தை நீ கற்பனை செய்கிறாயோ அது நிச்சயம் நிஜமாகவே உருவாகிவிடும் என்பதுதான் உண்மை. பல சமயங்களில் நீ பல விஷயங்களை எதிர்மறையாக சிந்திக்கும் போது அது உடனே நடந்து விடுகிறது தானே. ஆனால் நிறைய சமயங்களில் நல்லது நடக்க வேண்டும் என நேர்மறையாய் யோசிப்பாய். ஆனால் அது நடக்காமல் போய்விடும். என்ன காரணம் என எப்போதாவது யோசித்திருக்கிறாயா? நல்லது நடக்க வேண்டும் என நினைக்கும் போது ஒரு முறைதான் நினைப்பாய். அதற்கு பிறகு அது நடக்காமல் போய்விடுமோ என்ற பயம் உன்னை ஆட்கொண்டு விடுகிறது. ஆனால் கெட்டது நடந்து விடுமோ என பயப்படும் போது ஐயோ நடந்து விடுமோ என மீண்டும் மீண்டும் அதையே நீ யோசிப்பதால் அது உன் வாழ்வில் அப்படியே நிகழ்ந்து விடுகிறது. இதுதான் முற்றிலும் உண்மை. நீ எந்த விஷயத்தை அடிக்கடி யோசிக்கிறாயோ அது நிச்சயம் நடக்கும். நல்லதை அடிக்கடி யோசித்தால் நல்லது நடக்கும். ஆனால் நீயோ எங்கே இது நடந்து விடுமோ என கெட்டதை பற்றி தானே மீண்டும் மீண்டும் யோசித்து கவலைப்பட்டு வருந்துகிறாய். படைப்பிலேயே பிரம்மாண்டமான படைப்பு மனிதனுடைய மனதுதான். உன் மனதில் நீ எதை நினைக்கிறாயோ அதைதான் நானும் இந்த பிரபஞ்சமும் உனக்கு நடத்தி கொடுக்க போகிறோம். எப்பொழுதுமே உன் மனதை அழகான விஷயங்களின் வசம் நீ அமைத்து கொண்டால் உன் வாழ்க்கையே அழகானதாக மாறிவிடும். நீ வேண்டிய விஷயங்களில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது தானாகவே விலகி போய்விடும் என்பதை மறவாதே. இந்த நொடி முதல் எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நல்லதாக நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை முழுவதையும் உன் அப்பன் murugan என்னுடைய கைகளில் ஒப்படைத்து விட்டு நடக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து கொண்டு வாழ ஆரம்பி. எல்லா காரியமும் எதற்காக நடக்கிறது, ஏன் நடக்கிறது என எல்லா விஷயங்களையும் நீ தானாக புரிந்து கொள்ளும்படி நான் செய்து காட்டுகிறேன். இந்த நொடிதான் உண்மையே தவிர மற்ற எல்லாமே கடந்து முடிந்து வந்த நினைவுகளும் இனி வரப்போகும் எதிர்கால கற்பனைகளும் தானே. நினைவுகளும் கற்பனைகளும் இருந்துவிட்டு போகட்டும். இப்போதைய இந்த நிகழ்காலத்தை நிரந்தரமாய் அனுபவித்து வாழ ஆரம்பி. ஒரு விஷயத்தை பற்றி முதல் முறை யோசித்தால்தான் அது யோசனை. மீண்டும் மீண்டும் அதே விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டே இருந்தால் அது உனக்குள் வந்த குழப்பம். குழப்பம் ஒருபோதும் முடிவுக்கு வராது என்பதை நீ அறிவாய்தானே.
குழப்பமான உன் மனதிற்கு தெளிவை கொடுக்கதான் நான் வந்துள்ளேன். நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் பல மாற்றங்கள் உன் வாழ்வில் நிகழத்தான் போகிறது. நல்ல எண்ணத்தோடு நீ செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் உனக்குள் நல்ல நடத்தையை உருவாக்கும். மன அழுத்தம் என்பது இங்கு இருந்து கொண்டு வேறொரு இடத்தில் இருக்க ஆசைப்படுவதுதானே? ஏன் இங்கிருந்து கொண்டு அங்கே இருக்க வேண்டும்? எங்கு இருக்கிறாயோ அதையே உனது இடமாக ஏற்றுக்கொண்டு அதில் நடக்கக்கூடிய விஷயங்களையே நல்லதாக நினைத்து கொண்டு வாழ ஆரம்பித்தால் எந்த மன அழுத்தமோ பாரமோ இல்லாமல் நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழலாம் தானே? அன்பு என்பது நீ பிறக்கும் போதே உன்னுடன் உன் தாயிடமிருந்து உனக்கு வந்து விட்டது. நீ பிறந்தவுடனே எல்லாரும் உன்னை அன்பாய் பாசமாய் கொஞ்சுகிறார்கள் தானே? ஆனால் நீ வளரும்போது அதை செய்யாதே இதை செய்யாதே என பயமாக உனக்கு புது விஷயம் ஒன்று கற்றுக் கொடுக்கப்பட்டது. உன்னுடன் பிறந்தது அன்பு, உனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது பயம். எது உனக்கு வேண்டும்? உன்னோடு பிறந்த அன்பே உனக்கு போதும் தானே? தேவையில்லாத பயத்தை தூக்கி போட்டுவிட்டு எல்லோரிடமும் அன்பை காட்டக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ வளர்ந்து வா. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. அப்படி உன்னை விட்டு போகக்கூடிய விஷயம் எதுவும் உனக்கானது இல்லை என் செல்வமே. உன்னுடைய ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அழகான வாழ்க்கையை தான் நான் அமைத்து தருவேன். உன் வாழ்க்கைக்கு எதிர்காலம் தேவையே இல்லை, இந்த நிகழ்காலமே போதும். நிகழ்காலத்தை நிம்மதியாக நீ வாழ்ந்து வந்தால் உன் எதிர்காலம் என்பது நீ சற்றும் யோசிக்காத வகையில் மிகவும் அழகானதாக அமையும். எப்போதும் தந்திரமாக இந்த உலகில் இருந்துதான் ஆக வேண்டிய கட்டாயம் எல்லாருக்கும் இருக்கிறது. தந்திரம் என்பது மற்றவர்களை ஏமாற்றி குழி பறிப்பதற்காக வேண்டுமென நான் சொல்லவில்லை. கெட்டவர் பறித்த குழியில் நீ விழாமல் இருக்க வேண்டுமானாலும் தந்திரத்தோடு நீ இருக்க வேண்டும் தானே? தந்திரமாய் பேசி ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் பல பேர் இந்த கலியுக காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நீ கவனமாக ஏமாறாமல் இருக்க வேண்டுமானால் நீயும் எல்லா சூதுகளையும் தந்திரங்களையும் கற்றுக்கொள்.